கொஞ்சம் பிச்செல்லும் கேளு நம்பிக்கையா சேரு இருக்குதுடா காலம் பிறக்குதுடா தனக்குன்னு வாழாத நீ தரத்துல தாழாத తలపతి

Субтитры а сделал yeah whatna kipikili yeah epagal kanappaley kujukiliye kujukollu kipikili yeah kanasathuk kipikili epagal kanavillaye oh voti moori classic other father i was the traffic oru onnu solla va ser konju solla thama enna theth sora vantha masidra untha massala na mass mass kattra sandha orasama thikka पा ही किसा कमल ल पई किसा खंबा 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 गे मरी आजो मरी आजिसे पी पाली पाल I'm a சதம் ஓகே இன்றைக்கி உங்களோடய பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டு எல்லாம் வந்திருக்கு சரியா எத்தனாவது பர்த்டே உங்களோட இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று ஓகே உங்களோடய டுவெண்ட்டி ஃபஸ்ட் பர்த்டேக்கு உங்களுக்காக யாரோ கிஃப்ட்டுகள் எல்லாமே அனுப்பியிருக்காங்க சரியா ஓகே யார்டிருந்து வந்துருக்கலாம் வைஃப் வைஃப் பைஃபோட பேர் ஓகே எங்கே இருக்காங்க லண்டன் லண்டனில் ஓகே வேறு யார்டிருந்து வந்துருக்கலாம் அவ்வளோதான் வேறு யாரும் இல்லையா சரி உங்களுக்காக வந்து கிஃப்ட்டுகளை ஒன்று பார்ப்போம் ஓகே உங்களுக்காக விஷ் பண்ணி கேக் வந்துருக்கு அதை வாங்கிக்கொள்ளுங்க ஓகே அது அப்படியே டேபிளில் வைப்போம் ஓகே உங்களுக்காக வந்து அடுத்த கிஃப்ட் சரி உங்களுக்காக சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்கு அதையும் வாங்கிக்கொள்ளுங்க ஓகே அவங்கள தவிர்த்து வேறு யார் அனுப்புவாங்க ஒருத்தருமே இல்லையா ஆனால் வேறு பேரில் தானே வந்திருக்கு அவதான் இருக்குமா சரி உங்களுக்காக வந்து அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம் ஓகே இதுக்குள்ளே ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு என்ன வந்திருக்கலாம் வாட்ச் இல்லை ரிங் இல்லை வேறு சரி ஓப்பன் பண்ணுங்க பார்ப்பேன் இல்லை கொஞ்சம் கூட வந்துருக்கு சரி உங்களுக்காக அதில் இருபத்தி ஓராயருபா காசு வந்திருக்கு ஓகே உங்களுக்காக வந்து அடுத்த கிஃப்டை பார்க்க போறோம் ஓகே உங்களுக்காக வந்து அடுத்த கிஃப்ட் இதை வாங்கி ஓபன் பண்ணுங்க பாப் ஓகே எவ்வளோ வந்திருக்கு பத்தாயிரம் ஓகே அடுத்த கிஃப்ட் இப்போ மூன்று பேர் அனுப்பியிருக்காங்க யாரா இருக்கும் அந்த மூன்று பேர் ஓகே அவங்களா இருக்கலாமா சரி இப்போ உங்களுக்காக வந்து லாஸ்ட் கிஃப்டையும் பார்த்துட்டு யார் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துருவோம் ஓகே இதுக்குள்ளே என்ன வந்துருக்கலாம் ஃப்ரீயம்மா வேறு என்ன வந்துருக்கோம் சரி ஓப்பன் பண்ணுங்க பா ஃபோட்டோ ஃப்ரேம் வந்திருக்குது ஓகே இப்போ உங்களுக்காக இதெல்லாம் யார் அனுப்பிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம் உங்களுக்காக கேக் சாக்லேட் இருபத்தி தொராயரூவா காசு ஃபோட்டோ ஃப்ரேம் இதெல்லாம் அனுப்பினது வந்து உங்களோட வைஃபும் அதோட உங்களுக்காக பத்தாயிரம் ரூபாய் காசு அனுப்பினது வந்து சித்தா சுவிட்ஸ்லேருந்து அதோடு மற்ற பத்தாயிரம் ரூபாய் அனுப்பி வந்து மாமி லண்டன்லேருந்து அனுப்பியிருக்காங்க மூணு பேருக்குமே என்ன சொல்ல ஆசைப்பட்றீங்க தேங்க் யூ ஓகே எதிர்பார்த்தீங்க அவங்கள்ட்ட எந்தவர்மெண்ட் எதிர்பார்க்கையில சரி உங்களோட வைஃப் சித்தா மாமி சார்பாவும் மிக்கி சார்பாவும் வவுனியா சப்ரைஸ்கிரிப் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நாள் வாழ்த்துக்கள் ஓகே வெல்கம்